Islam த்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சரியான வாழ்க்கை நெறின்று நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தா நடைமுறையில் உள்ள விஷயங்கள், அதுல உள்ள நன்மைகள் எங்களுக்கு தெரியணும். வரலாற்று ரீதியாக எங்களுக்கு என்ன செய்யணும், தகவல்கள் கிடைக்கணும். அப்படிலாம் இல்லாம இருந்துகிட்டு Islam த்தை ஏத்துக்கிறங்க, Islam த்தை கடைப்பிடிங்க, Islam த்தின் பக்கம் வாங்கன்னா அது எப்படி சரியா வருங்கிறது தான் அந்த கேள்வியுடைய அவங்களுடைய கேள்வியுடைய சாராம்சமா இருக்கிறது. முதல் விஷயத்தை நம்ம விளங்கி கொள்ளணும். Islam ங்கிற இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து முகமது நபி தான் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்தாங்கன்னு நம்ம முதல்ல தப்பா நினைக்கிறோம். இந்த மார்க்கம் வந்து முதல் மனிதர் இருக்கார் இல்லையா, ஆதாம், அவர் கொண்டு வந்த மார்க்கம் தான் Islam ங்கிறது. அதாவது முதல் மனிதரை ஒரு கடவுளை தான் வணங்க சொன்னார். தன்னை வந்து கடவுளுடைய தூதர்னு சொன்னார். அந்த கடவுளை தவிர யாரையும் எதையும் வணங்காதீங்கன்னு சொன்னார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அழிந்த பிறகு அந்த கருத்தை நினைச்சிட்டாங்க, அவரே கடவுளாக்கி விடுவாங்க. யாரெல்லாம் கடவுளை பத்தி சொன்னாங்களோ அந்த தலைவர்களே என்ன சொல்லுவாங்க, அடுத்த தலைமுறை கடவுள் நிலைக்கு உயர்த்தி விடுவாங்க. அதை புதுப்பிக்க வந்தவர் தான் முகமது நபி. ஆதாம் எந்த கொள்கையை உலகத்துக்கு சொன்னாரோ அந்த கொள்கையை புதுப்பித்து சொல்வதற்கு தான் 1400 வருஷத்துக்கு முன்னாடி கிபி 570 அந்த ஆண்டுல அவங்க பிறந்து இந்த கருத்தை திரும்ப வந்து புனர் நிர்மாணம் செய்யறாங்க. இது Islam நபிகள் நாயகத்தினுடைய அங்கிருந்து துவங்குகிறது வரலாறு. Islam த்தினுடைய வரலாறு அங்கிருந்து ஆரம்பமாயிடுது. ஆதம் முதல்ல மனுஷனை படைக்கும் பொழுது ஒரு கடவுளை வணங்கணும் என்பதற்கு தான் மனுஷனை கடவுள் படைச்சார். இது Islam த்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். இப்ப என்ன அவங்க கேட்கிறாங்கன்னா, Islam த்தினுடைய அந்த வரலாற்று ரீதியாக நாங்கள் அறிந்து கொள்வதற்கு அந்த ரெஃபரன்ஸுகள் எங்க இருக்கிறது, அது கிடைக்கலையேன்னு கேட்கிறாங்க. இதுல ஒரு வருத்தப்படுற ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். இப்ப நம்ம நாட்டை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் வந்து நேத்து முந்த நாள் வரல. இந்தியாவுல நபிகள் நாயகம் காலத்திலேயே Islam இந்தியாவுக்கு வந்துருச்சுங்க. நபிகள் நாயகம் இந்த உலகத்துல வாழும் பொழுது இந்தியாவுக்கு Islam வந்து விட்டது. அரபு வியாபாரிகள் மூலமாக வந்தது. எப்படி வந்தது? கேரளாவுல சேரமான் பெருமாள் ஒரு மன்னர் இருந்தார். இந்த சேரமான் பெருமாள் என்பவர் வந்து நபிகள் நாயகத்தை பற்றி கேள்விப்பட்டு அவர் அந்த இறை தூதர் தான் அப்படிங்கிறத நம்பி அவரை ஏற்றுக்கொள்வதற்காக பிரயாணம் பண்ணி போற வழியில அவர் இறந்து விட்டார். கேரளாவுடைய அரசு ஆவணங்கள்லயே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மன்னரா இருந்ததுனால, சாதாரண ஒரு மனுஷனா இருந்தா அவர் ரெக்கார்ட்ல வரமாட்டார். அவர் ராஜாவா இருந்து மிஸ் ஆன காரணத்தினால அவருடைய வரலாறுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் வாழ்ற காலத்துல இந்தியா வரைக்கும் என்ன ஆயிடுச்சு, Islam வந்து விட்டது. 1000 வருடம் 1200 வருடத்திற்கு முன்னாடி கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள்லாம் கேரளாவுல இந்த மலப்புரம் பகுதியில பாத்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம். அப்ப 1000 1200 வருஷத்துக்கு முன்னாடியே Islam வந்து விட்டது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பள்ளிவாசல்லாம் இருக்குது. அப்ப Islam வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததை பார்த்தாலும் ஒரு 800 வருஷத்துக்கு மேல ஆகிவிட்டது. அதே மாதிரி இந்தியாவை எடுத்து டோட்டலா பார்த்தாலும் துவக்கத்துல நபிகள் நாயகம் காலத்துல வந்து விட்டது.
ஆனா இப்படிலாம் Islam இங்க வந்தாலும் அது வந்து Islam மாக இவர்கள்ட்ட வரவில்லை. எப்படி வருது? அவங்களுடைய கடவுள் கொள்கையோ Islam த்தினுடைய சட்ட திட்டங்களோ அந்த மக்களை ஈர்த்து Islam த்துக்கு வரலங்க. எதை வச்சு அன்னைக்கு Islam த்துல வர்றாங்கன்னு கேட்டா வெறும் சகோதரத்துவத்தை பாக்குறாங்க. அரபுகள் இங்க வியாபாரம் பண்ண வர்றாங்க. அவங்க வர்ற காலத்துல இந்த நாட்டுல என்ன இருந்துச்சு? தீண்டாம இருந்துச்சு. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நடமாடக்கூடாது, பொம்பளைங்க ஜாக்கெட் போடக்கூடாது, ஒரு சமுதாயத்துல பிறந்துட்டாங்கன்னா அவங்க செருப்பு போடக்கூடாது, மேல் ட்ரெஸ் பெண்கள் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது, அது மாதிரி வந்து கோயிலுக்குள்ள அவங்க விடக்கூடாது, குளத்துல போய் தண்ணி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சமுதாயம் ஒதுக்கப்பட்டிருந்துச்சா இந்த அரபுகள் அப்ப வர்றாங்களா, அவங்களுக்கு மத்தியில இருக்கிற அந்த சகோதரத்துவம், அவங்களுக்கு மத்தியில் உள்ள அந்யோன்யம், அவங்க வந்து இந்த மக்களை மதித்த விதம், இந்த மாதிரி யாரை ஒதுக்குனாங்களோ அந்த மக்களை கட்டி பிடிச்சி அணைக்கிற அளவுக்கு ஒரு அன்பை காட்டும் பொழுது அந்த அன்பு தான் அவர்களை ஈர்த்தது. ஒரு சமுதாயம் வந்து சேர்ந்தாங்களே தவிர கடவுள் கொள்கையை ஆராய்ச்சி பண்ணி இதான் சரி, இந்து மத கொள்கை என்ன, கிறிஸ்தவ மத கொள்கை என்ன, Islam கொள்கை என்னன்னு விளங்கி அதை வந்து பகுத்து பார்த்து Islam த்துக்கு வரல. அவங்க எதுக்கு வந்தாங்க? வெறும் விடுதலை. இதுல விடுதலை கிடைக்குது, சகோதரத்துவம் கிடைக்குது, சமத்துவம் கிடைக்குது. அதனால அவர்கள் Islam த்தினுடைய அடிப்படை விஷயங்களில் கவனம் செலுத்தல. இந்தியாவில் Islam த்துல வந்தவர்கள் எல்லாம் Islam த்தினுடைய அந்த கொள்கை கோட்பாடுகள்ல கவனம் செலுத்தாம இந்த சமூகத்துல ஒட்டி கொண்டால் தீண்டாம இருக்காது. இந்த கடவுள் பிரச்சனை அவங்க பஞ்சாயத்தே கிடையாது. அவங்க எதை மட்டும் பாக்குறாங்க, இந்த சமுதாயத்துல சேர்ந்துட்டோம்னா பள்ளிவாசல்ல போய் ஒன்னா நிக்கலாம், முதல் வரிசையில போனா நம்ம முதல் நிக்கலாம், பெரிய தலைவர் பின்னாடி வந்து அவர் பின்னாடி விட்டுருவாங்க, ஒரு தட்டுல ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. யார வந்து பார்த்தால தீட்டுன்னு சொன்னாங்களோ, தொட்டா தீட்டுன்னு சொன்னாங்களோ, தெருவுல நடக்க வேணாம்னு சொன்னாங்களோ, அவன் இவர் ஒன்னா உட்கார்ந்து ஒரு தட்டுல சோத்த போட்டு ரெண்டு பேரும் கையை விட்டு சாப்பிடுற அளவுக்கு இங்க நமக்கு மரியாதை இருக்கிறது அப்படின்னு தான் Islam த்துக்கு வந்தாங்க. அதனால அவங்களுக்கு அந்த உள் விஷயத்துக்கு போகல. Islam த்தை அவங்க என்னவா எடுத்துக்கிட்டாங்க? ஒரு விடுதலை இயக்கமா எடுத்துக்கொண்டார்கள். ஒரு ஆன்மீக நெறியாக எடுத்துக்கொண்டு Islam த்துக்கு வராம ஒரு விடுதலைக்கான ஒரு இயக்கம், விடுதலைக்காக இந்த பெரியார்லாம் பேசினார்ல, அதை ஆதரிச்சு சில பேர் போனாங்க இல்லையா, அந்த அளவில் தான் அவங்க Islam த்தை வழங்கி இருந்தாங்க. அதனால Quran இருக்குல்ல, அதை கூட Tamil ல மொழிபெயர்க்கல. 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எங்க தகப்பனார் பாட்டனார் காலத்துல போனீங்கன்னா Quran தெரியாது. முஸ்லீமா இருப்பாங்க, அந்த அரபுல Quran இருக்கு, அரபுல உட்கார்ந்து அர்த்தம் தெரியாம வாசிப்பாங்க, அதை வாசிக்க மட்டும் கத்துக் கொடுத்துருவாங்க, அர்த்தம் தெரியாம வாசிக்கிறது. ஆனால் அதனுடைய மீனிங் தெரியாது. அப்ப எங்க பாட்டன் எங்க முப்பாட்டன் 1000 வருஷமாக முஸ்லீமா இருக்கிறார்கள், Quran என்ன சொல்ல அவர்களுக்கு தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனா சில மத குருமார்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு பிற மதத்தில் இருக்கக்கூடிய புரோகிதம், பிற மதத்தில் இருக்கக்கூடிய சடங்குகள் எல்லாம் உள்ள நுழைச்சாங்க. திதி தவசம்னா பாத்தியா கத்த முடியும் உங்களை அதே மாதிரி அதே கான்செப்ட்ல உள்ள என்ன எங்க சமுதாயத்துல நுழைச்சாங்க. நுழைச்சு இந்த மாதிரி ஏமாத்தின காரணத்தினால அந்த Quran ஐ மொழிபெயர்த்து கொடுத்தால் நம்முடைய புரோகிதம் ஆட்டம் கன்றும், நம்ம இந்த மக்களை கையில வச்சுக்கிற முடியாது, இவர்களை ஏமாத்தி நம்ம வந்து சம்பாதிக்க முடியாதுங்கிறதுக்காக வேண்டி ஆங்கிலம் அதாவது வேற மொழியில மொழிபெயர்க்கிறது ஹராம்ட்டாங்க. ஹராம்னா பாவம். Quran ஐ Tamil ல மொழிபெயர்க்கிறது ஹராம்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப ஒரு 50 ஆண்டுகளாகத்தான் இந்த Quran ஐய Tamil ல மொழிபெயர்க்கணுங்கிற ஒரு கருத்தை லேசா முளைக்குது. அது Quran ஐ இப்பதான் மொழிபெயர்க்கிறான்னா மத்த புக்கு எப்ப மொழிபெயர்ப்பான்? Quran எங்க இஸ்லாமிய வரலாறுல அரபு மொழியில அம்புட்டு நூல்கள் இருக்கிறது, ஆங்கிலத்தில் அவ்வளவு நூல்கள் இருக்கிறது. நீங்க இணையதளத்துல போய் Islam னு போய் உள்ள நுழைஞ்சீங்கன்னு சொன்னா அவ்வளவு நூல்கள் ஆங்கிலத்தில் எடுக்கலாம். Tamil ல எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த 25 வருஷமாக பிரச்சாரம் பண்ண பிறகு வெளியிட்ட அந்த நூல்கள் தான் Islam த்தை பற்றி சொல்லக்கூடிய நூல்களாக உங்களுக்கு கிடைக்குமே தவிர துவக்க கால அந்த வரலாறுகள் போக்குவரத்து எதுவுமே செய்யாம தெரியாமல் இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. அப்ப இப்ப சொல்ல போனால் இப்பதான் Islam கொள்கை அடிப்படையில் மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கிறது. அப்ப இனிமே தான் அதெல்லாம் போடுவாங்க. Tamil மொழியில புக்கா போடுவதா இருந்தாலும் சரி, முதல்ல Quran ஐ போடணும், அதை வாசிக்கக்கூடியவனை அவனை உருவாக்கணும், அதுக்கு பிறகு அடுத்தடுத்து அவனை தேட்டம் உண்டாகணும். அப்ப Hadhees சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகளை போடணும், அப்பெல்லாம் வரலாறுகளை போடணும். அதெல்லாம் போடுவதற்கு வந்து Tamil மொழியில வந்து இந்திய மொழிகள்ல வந்து அந்த வாய்ப்புகள் கிடையாது. உருது மொழியில ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைவடைந்திருக்கிறார்கள், மலையாள மொழியில ஓரளவுக்கு நிறைவடைந்திருக்கிறார்கள், Tamil மொழியில வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறார்கள். ஏன்? இது வெறும் விடுதலை இயக்கமாகவே இது என்ன செஞ்சிருச்சு, மக்கள் மத்தியில வைக்கப்பட்டு விட்டது. இப்ப அது கிடையாது. இப்பதான் அறிவு நாங்க பேசுறோம்ல, இப்ப அறிவுபூர்வமா நீங்க கேள்வி கேட்கறீங்க, வெறும் விடுதலை டாபிக் எங்க பேசிட்டு இருக்கிறோம் இல்ல, அறிவுபூர்வமா கேட்கறீங்க, அறிவுபூர்வமா ஆன்சர் பண்றோம். இந்த மாதிரியான ஒரு விஷயமே இப்ப ஒரு 25 வருஷமா தான் Tamil மக்களுக்கு. அதனால உங்களுக்கு Tamil ல தான் இதெல்லாம் கிடைக்காத தவிர ஆங்கிலத்துல உங்களுக்கு தேவை என்று இருந்தால், நீங்க படிக்கக்கூடியவர்களா இருந்தால் அவ்வளவு ரெஃபரன்ஸ் எங்க தலைமைக்கு நீங்க ஒரு கடிதம் போட்டா போதும், என்னென்ன நூல்கள் எங்கெல்லாம் இருக்குது, எதை பத்தி உங்களுக்கு நூல் வடிவில் உங்களுக்கு வேணும், எல்லாம் ஆதி காலத்து சயின்ஸ்ல இருந்து ஒவ்வொரு காலத்திலையும் ஐரோப்பா இருண்ட கண்டமா இருந்துச்சு. அப்பவே அறிவு ஒளி ஏத்துனது யாரு? முஸ்லிம் சமுதாயம் தான். ஐரோப்பாவுல காட்டு மிராண்டிகளை வாழ்ந்தானே, அப்பவே அறிவொளி ஏத்தி விண்வெளியில போய் இந்த சூரிய சந்திரனுடைய கணக்குகளை எல்லாம் போட்டு சாதனை படைச்சவங்களாம் யாரு? எங்க மருத்துவத்துல அவிசன்னா இருந்தாரு, அலி இப்னு சீனான்னு நாங்க சொல்லுவோம். அவிசன்னான்னு சொல்லக்கூடியவருடைய அவருடைய மருத்துவத்துக்கு நிகரான ஒரு மருத்துவம் இன்னைக்கு இருக்குதா? அதான் இன்னைக்கு மருத்துவ உலகத்துக்கு கைடா இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வரல, மக்களுக்கு போய் சென்றடையவில்லை. நீங்க அல்ஜிபுரா கணக்கு இல்லாம இன்னைக்கு உலகத்துல வாழ எந்த ஒரு டாபிக் எடுக்க முடியுமா? இந்த அல்ஜிபுராவை கண்டுபிடிச்சது யாரு? அந்த உலகத்துக்கு வழங்கினது முஸ்லீம் தான் கண்டுபிடிச்சாங்க. இது மாதிரி பெரிய பெரிய விந்தைகள் எல்லாம் இந்த சமுதாயத்தின் மூலமாக உலகத்துக்கு கிடைச்சிச்சு. ஆனால் இங்க வரவில்லை. நம்ம வாழ்ற பகுதியில் என்ன வரல. இன்னும் சொல்ல போனா உலகத்துலங்க Islam மதத்துக்கு இருக்கிற அளவுக்கு நூல்கள் எந்த மதத்துக்கும் கிடையாது. அரபு மொழியில எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அரபு மொழியில நூலகத்துக்கு எடுத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான நூல்கள் இருக்கு. அவ்வளவு எழுதி வரைஞ்சு வரைஞ்சு எழுதியிருக்கிறாங்க. நம்ம தமிழுக்கு வரல. Tamil மொழியில என்ன இல்ல. Quran இப்பதானே வந்திருக்கு. Quran வந்து Tamil மொழியில வர்றதுக்கு 1400 வருஷம் ஆயிருக்குது. அப்ப இப்ப கொஞ்சம் பாஸ்டா எல்லாம் போய்கிட்டு இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், விரைவில் கிடைக்கும், முயற்சி பண்றோம். Quran விளங்கலைங்கிறீங்கல்ல, அதுக்கு தான் என்ன பண்ணிருக்குன்னா இப்ப நாங்க மொழிபெயர்த்திருக்கிறோம் விளங்குறதுக்காக வேண்டிய, விளங்காம இருக்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு நடையை வைத்துக் கொண்டு மொழிபெயர்ப்பார்கள். இப்ப நாங்க உங்களுக்கு தந்திருக்க Quran ஐ படிங்க, ரொம்ப எளிமையான ஒரு தமிழ்ல விளக்கம் தேவைப்படுற இடத்துல நோட்ஸ் நம்பர் போட்டு பின்னாடி குறிப்பு கொடுத்து முஸ்லிமுக்கு விளங்கு, முஸ்லீம் அல்லாததுக்கு விளங்கு, அந்த மாதிரி பண்ணிருக்கிறோம். இதுக்கு நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. நீங்க பாருங்க, கொடுத்தாச்சா உங்களுக்கு? அந்த Tamil Quran ஐ பாத்துக்கிறேங்க.